மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கக்கூடிய அத்துணை அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கும் போராட்ட வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, என்னுடைய பெண்ணும் என்னுடைய சன்னும் வளமாக வாழ, நலமாக வாழ எனக்கு பென்ஷன் வேண்டும் என்று இங்கு கூடியிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என் சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய முதல்வர் அவர்களுக்கும் முன்னால தோழர் சொன்னாரு, அவருடைய பையனுக்கு நம்ம பொண்ணையும் சேர்த்துக்கிறோம். உங்களுடைய பெண்ணும் உங்களுடைய சன்னும் எதிர்காலத்தில் வளமாக வாழ வேண்டும் என்றால் அரசு ஊழியர் ஆசிரியர்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான பென்ஷனை உடனடியாக நிறைவேற்றி கொடுங்கள் என்கின்ற கோரிக்கையினை இந்த இடத்திலே முன்வைத்துக் கொள்கின்றோம். எல்லாருமே நம்ம ஜாக்டோஜியோ 2017-18 நடத்துற சிறப்பான போராட்டங்களுக்கு பிறகு ஆட்சி மாற்றம் 2021 ஏற்பட்ட பிறகு தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு பொறுப்பேற்ற பிறகு நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் தான் இருந்திருந்தோம். திமுக அரசுக்கும் அதிமுக அரசுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான், அவங்க நெஞ்சில குத்துனாங்க, இவங்க முதுகுல குத்துனாங்க. எப்போதுமே எதிரியோட துரோகிகள் மேல நமக்கு மிகப்பெரிய ஒரு வெறுப்பும் ஒரு குரோதமும் உண்டாகும். அப்படியான ஒரு வெறுப்பும் ஒரு குரோதம் தான் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த திமுக அரசின் மீது அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. இதனை புரிந்து கொள்ள வேண்டியது ஆட்சியாளர்களுடைய கடமை. எல்லாருக்குமே நம்மளுடைய கடந்த கால போராட்டங்கள்ல நம்மளுடைய உடன் வந்திருந்த சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினராகவும், எதிர்க்கட்சி தலைவராக இருந்த முன்னாள் முதல்வர் அவர்களும் ஜாக்டோஜியோனுடைய போராட்டம் மட்டுமல்லாது அரசு ஊழியர்களுடைய போராட்டங்களும் ஆசிரியர்கள் போராட்டங்களும் அனைத்து போராட்டங்களிலுமே கலந்து கொண்டு உங்களில் ஒருவன் நான் என்று வாக்களித்தது நமக்கு நன்றாக நினைவிருந்தது. இன்னும் அது நம் நினைவிலே ஒட்டி கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் இன்று அந்த நிலையிலிருந்து உங்களை மாறச் செய்திருப்பது எது என்பதுதான் அனைவருடைய கேள்வியாக இருக்கிறது. தோழர், எப்போதுமே நம்ம ஒண்ணு சொல்லுவோம், ஒரு காரு ஒருத்தர் வாங்கியிருக்காரு, அவர் ஒரு டிரைவர் வச்சிருக்காரு அப்படின்னா அவர் கார் ஏறினோடனே அந்த டிரைவர் பாப்பாரு, டிரைவர் நீங்க இங்க போங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த ஓனர் சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு அந்த டிரைவரு அந்த வண்டியை ஓட்டி கொண்டு செல்வார். இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த காரை வந்து அதனுடைய ஓனராக இன்று திமுகவினுடைய கழக ஆட்சி இருக்கிறது. அதை செலுத்தக்கூடிய ஓட்டக்கூடிய டிரைவராக அவங்க வந்து பழைய டிரைவரையே திரும்பி வச்சிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் அதிமுக இருந்த அதே அதிகாரிகள் தான் இன்னைக்கும் டிரைவரா இருக்காங்க. என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த ஆட்சியான அந்த காரை, அந்த காருக்கு ஓனரான சிஎம் சொல்ற இடத்துக்கு போறது இல்லை. மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அமைச்சர் அவர்கள் சொல்லக்கூடிய நிலைப்பாடுகள்ல இல்லை. அந்த டிரைவரு, அதுவும் குறிப்பா ஒரு 4 டிரைவரு 5 டிரைவர் தான் இருக்காங்க. அது பள்ளி கல்வித்துறைக்கு ஒருத்தர் அவரால் என்னென்ன கேடு செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. உயர்கல்வித்துறைக்கு ஒருத்தர் என்னென்ன கேடு செய்ய முடியுமோ அதை செய்யறாங்க. பணியாளர் சீர்திருத்தத்துக்கு வாரியத்துக்கு அவங்க ஒரு இது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி 4-5 டிரைவர் சொல்லக்கூடிய இடத்துக்கு தான் ஓனரை கூட்டிக் கொண்டிருந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அவல நிலை தமிழகத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாங்க எங்களுடைய நியூட்டா நடத்துகின்ற போராட்டங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் அதை தெளிவாகவே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் நடப்பது உதயசூரியன் ஆட்சியா? ஏன்னா அதுக்கு அடுத்து வரக்கூடியதை உங்களுடைய பார்வைக்கே விடுகிறேன். ஏன்னா இது ஒரு பொதுவான தளமாக இருப்பதால் அதை நான் சொல்வதற்கு இல்லை. உதயசூரியன் ஆட்சியா அல்லது உதய டேஷ் ஆட்சியா என்கிற கோஷம் தான் எங்களுடைய நியூட்டாவினுடைய போராட்டங்களை எல்லாம் தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம் தோழர்கள். ஏனென்றால் எங்களுடைய கோரிக்கைகளை நியாயமான கோரிக்கை என்று எங்களுடைய உயர்கல்வித்துறையினுடைய கமிஷனர் சொல்றாரு, உயர்கல்வித்துறை செயலர் சொல்றாரு, அதோடு சேர்ந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்றாரு. அப்போ இந்த துறையை நிர்வகிக்கக்கூடிய அத்துணை அதிகாரிகளும் சொன்ன பிறகும் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறாமல் தடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றால், ஒரு கட்சியினுடைய தலைவர் கேட்டாரு, இங்கே யார் யார் சூப்பர் சிஎம்? அதே கேள்வியை அதே வினாதான் நம்மளுக்கும் எழுந்து கொண்டிருக்கிறது. நாம் ஒரு சிஎம் கீழே வேலை செய்கிறோமா, இல்லை என்றால் அவருக்கு மேல சூப்பர் சிஎம் ஆக வேற யாரும் இருக்கிறார்களா என்கிற ஒரு ஐயம் தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது.
நாங்க எல்லாம் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பெரிய பட்டான பகட்டான வாழ்க்கைக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கவில்லை. ஜி ஸ்கொயர்ல ஒரு 5 ஏக்கர் இடம் வாங்கிடணும்னு நாங்க யாரும் இந்த இடத்துல வந்து உட்காரல. ஜி ஸ்கொயர் என்ன ஏதுன்னு பேப்பர் படிக்கிறவங்களுக்கும் நம்மளுடைய தோழர்களுக்கும் நிறைய எல்லாமே தெரியும். ஜி ஸ்கொயர் ஊருக்கும் இன்னைக்கு பிளாட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கப்பலூர்ல, மதுரையில, ஏர்போர்ட் சிட்டின்னு தூத்துக்குடியில, திருநெல்வேலியில, தச்சநல்லூருக்கு பக்கத்துல, எல்லா ஊர்லயும் அந்த மாதிரி ஜி ஸ்கொயர்ல ஏக்கர் கணக்கில் நாங்க இடம் வாங்குறதுக்காகவும் அந்த பல கோடி கணக்கில் இடம் வாங்குறதுக்காகவும் இந்த டிஏ உயர்வுக்காகவும் இந்த டிஏ நாங்க வாங்குறதுக்காக இல்லை. எங்களுடைய சந்ததியினர் நிம்மதியாக வாழ்வதற்கு எங்களுடைய ஓய்வு காலத்திற்கு நீங்கள் தரக்கூடிய ஒரு உன்னதமா ஒரு குறைந்தபட்ச ஒரு ஊதியமான அந்த பென்ஷன் திட்டத்திற்காக தான் நாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். நம்முடைய போராட்ட களத்திலே எண்ணிக்கை எப்போதுமே ஒரு பெரிய ஐயப்பாடுகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். 11:30 மணிக்கு இந்த அரங்கம் பத்தலைன்னு சொல்லி எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டோம். இன்னைக்கு இப்ப கொஞ்ச நேரத்தில் சுருக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து தெரியல. ஆனா.